செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே பருவநிலை மாற்றம், கனமழை மற்றும் பனிப்பொழிவு காரணமாக பப்பாளி சாகுபடி பாதிப்பு. உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டை, தளி, கெலமங்கலம் ஆகிய பகுதிகளில் விவசாயிகள் சாகுபடி செய்யப்பட்டிருந்த பப்பாளி பழமானது தொடர்ந்து பெய்த மழை மற்றும் தற்பொழுது நிலவும் கடும் பனிப்பொழிவு காரணமாக நோய் தாக்கம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த பாதிப்புக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக எஸ். முதுகானப்பள்ளி கிராமத்தை சேர்ந்த விவசாயி சிவராமன் தெரிவிக்கையில், தனக்கு சொந்தமான சுமார் 3 ஏக்கர் விளைநிலத்தில் சுமார் 1.5 ஏக்கர் பரப்பளவில் பப்பாளி சாகுபடி செய்யப்பட்டு நல்ல விளைச்சல் கண்டு விலையும் கிடைத்ததால் லாபம் கிடைத்து வந்தது. இந்த நிலையில் அண்மையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து கனமழை கொட்டி தீர்த்து இதன் காரணமாக பப்பாளி விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்சமயம் இந்த பகுதிகளில் கடுமையான பனிப்பொழிவும் நிலவுவதால் நல்ல விளைச்சல் கண்டுள்ள பப்பாளி காய்களில் கடுமையான நோய் தாக்கம் காரணமாக உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் 5 டன் வரை பப்பாளி அழுகி வீணாகியுள்ளதால் அரசு இதனை கவனத்தில் கொண்டு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். பேட்டி சிவராமன், விவசாயி, எஸ். முதுகானப்பள்ளி. Ethir Neechal தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
நான் வந்து ஒசூர் பக்கத்தில் எஸ் முதுகானப்பள்ளி விவசாயக்காரன். நான் வந்து ஒரு 3 ஏக்கரா லேண்ட்ஸ் இருக்குது நம்மளுக்கு. அதில் பப்பாய் போட்டிருக்கேன். நான் 1.5 ஏக்கர் பப்பாய் போட்டிருக்கேன். அது இன்னும் இத்தனை நாளில் ரொம்ப நல்லா ஈல்டு வந்தது. எல்லாம் ஆச்சு. மழை ஜாஸ்தி பெய்ந்தனால தான் வந்து பப்பாயெல்லாம் நல்லா ரேட்டு கிடச்சிச்சு அப்போது ஒரு ஃபஸ்ட் டைமு. இப்போ வந்து எல்லாம் மழை ஜாஸ்தி ஆனால எல்லாம் வந்து டிசீஸ் ஜாஸ்தி வந்துட்டு இருக்குது. அப்புறம் வந்து நம்மளுக்கு இப்போ பனி வேற ஜாஸ்தி போயிடுது. அதனால தான் ரொம்ப டிசீஸ்னால எல்லாம் காயெல்லாம் விழுந்துட்டு இருக்குது. அதனால ரொம்ப லாஸ் ஆயிருக்குது நம்மளுக்கு. சுமார் ஒரு 5-6 டன்னு கீழே விழுந்துருக்குது. இப்போ காய் மட்டும் காய்க்கும் இப்போ நல்லா டிசீஸ் இருக்கனால எல்லாம் லாஸ் ஆயிருக்குது. அதனால கவர்மெண்ட்டில் நம்மளுக்கு ஏதாவது உதவி செய்யணும்.